Hello viewers, Baakiyalakshmi new promo. வீட்டுக்கு வந்ததுமே பாக்கியா கிட்ட பேசிட்டாங்க கோபி. ஒரு நிமிஷம் பாக்கியா, நான் உங்ககிட்ட பேசினேன், என்கிட்ட என்ன பேசணும், ராதிகா கிட்ட அது இதுன்னு சொன்னது நீதானான்றாங்க. இன்னைக்கு கோர்ட்டில் உட்காந்து பேசிட்டு இருக்க, உனக்கு என் கூட வாழ விருப்பம் இல்லை, பிரிஞ்சுட்டு ராதிகாவுமே என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு பார்க்குறியான்றாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க, உங்களையும் ராதிகாவை பிரிக்கணும்னு எனக்கு என்ன அவசியம் சொல்லுங்கன்றாங்க. இங்கே பாருங்க, உங்களை பிரிக்கணுன்ற அவசியம்லாம் எனக்கு இல்லை, உங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்தணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் என்னன்னா இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் வந்து பாக்கியா ரொம்பவே தப்பாக இருக்குன்றாங்க. அம்மா என்னையும் ராதிகாவை பிரிக்கணும்னு நினைக்கிறதே இவ தான்றாங்க. டி கோபி, அவ போய் எப்படிடா நினைப்பான்றாங்க. ம் பார்த்தீங்களா, நீங்கள் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களான்றாங்க. உண்மை தாண்டா சொல்கிற, பாக்கியை வந்து உங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்தணும்னு நினைக்கிறவிடா அவள் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டான்றாங்க. இங்கே பாருங்க மிஸ்டர் கோபிநாத், நான் வந்து உங்களை பிரிக்கணும்னு ஒன்றும் நினைக்கல, நீங்களா பிரிஞ்சு போனால் அதுக்கு காரணம் நானும் ஆகிட முடியுமான்றாங்க. நான் கூட ரெண்டு பேர் பிரிஞ்சிருக்கீங்களேன்னு வருத்தப்பட்டு ஒன்று சேர்த்தலாம்னு நினச்சேன். ஆனால் அடுத்தவங்களோட விஷயத்திலே தலையிடுறது ரொம்ப பெரிய தப்புன்னு நீங்கள் நிரூபிச்சிட்டீங்க மிஸ்டர் கோபிநாத் அப்படின்ட்டு கோவப்பட்டு அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு பாக்கிய போகிறாங்க. கோபிக்கு என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல, ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒன்று போனால் ஒன்று வருது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.